ஏ சிசியா நடந்தாலே இந்த தூர்வாச மாமுனிவர் முனிவர். ஏ சிசியா, ஏ சிசியா,
இந்த ஆளை முன்ன இங்கேயும் போட்டு தள்ளணும்டா.
டேய், இப்ப எங்க வந்திருக்கிறோம்?
ஓய், இப்ப நாம வந்து ஓலைப்பட்டி கூத்தாட வந்திருக்கிறோம்.
ஆ ரைட்டு, அதை தானே கேட்டீங்க.
அதையோட கேட்டேன். ஏண்டா இப்ப நாம சங்கு துபாவரிக்கு வந்திருக்கிறோம்,
ஏ ஆ ஆ ஆ
சங்கு துவாரைக்கு வந்துட்டோம்.
வந்துட்டோம்.
இந்த வீட்டையும் எடுக்கிற.
ஏய், என்னை எதிர்த்தார் யாரும் வாழ முடியாது.
ஓய், உங்களை எதிர்த்து யாரும் அதான் சாமி உண்மை.
ஐயோ.
சரி
அதனால அதனால எல்லாரும் மரியாதை கொடுக்கல.
உன்னை வச்சா வாழ முடியாது.
ஆ
கொடுக்கல.
ஆனா இந்த கண்ணன் என்ன செய்கிறான் என்று பார்ப்போம்.
வாணா வா. ஆ அண்ணா வாணா வாணா, நேரம் வாணா, கால் கண்ணில் விட்டு ஏத்துறான் தானே.
ஏ
வாணா, ராவடி பண்றான் எங்களை. ஆ
அங்கேயே என்ன கண்டது வண்டி அங்கேயே நின்றுக்கிடுச்சு, இங்க இவ்வளவு தூரம் வராது.
அவளுக்கு தான் முறங்கா கொண்டாடாம பாரு. ரெண்டு விட்டு புழங்க பிடிச்சி படுத்துக்கான்.
ஏ
ம், பார்ப்போம்.
ஐயா வருவானோ என்னோட சாமி.
சாமி
ஐயா என்னோட சாமி,
அண்ணா,
அமர வேண்டும் என்னோட சாமி.
ஏய்
ஏய் யார்
ஆகட்டும். ஏய்,
பாதம் பணிந்தோம் என்னோட சாமி.
அப்படி அப்படி இது மரியாதை, இது மரியாதை.
ஐயா என்னோட சாமி, உங்க திருவடியும் நாங்கள் பணிந்தோம் என்னோட சாமி.
ஏய், காலில் பூ போடுறாங்கடா.
ஆ காலில் பூ போடுவாங்க, அப்புறம் தூக்கிட்டு போகும்போது பூத்தான் போட போறாங்க. அன்னைக்கு
ஏய், அது இல்ல மரியாதை,
ஏ
மரியாதை தெரிஞ்சிருக்குது பையனுக்கு.
மதிப்பு மரியாதைய செய்திருக்கிறாங்கடா.
ஏய் ஏ
எல்லாரும் இப்படி செஞ்சாங்களா?
ஆ
யாவர் போவர் யாருமே செய்யல.
ஏ
ஆனா கண்ணன் ஒருவன் மட்டுமே நான் நினைத்தது போல மரியாதை கிடைக்குது.
ஏ
வாரு வாரு என்று மாமகா முனிவரே, இதோ உங்களோட பாதத்துக்கு.
ஏ
ஏய் வாடி, ஏய் ஏய் யாடி, ஏய் ஏண்டி ஏண்டி ஒரு நாள் கல்யாணம்
ஏ
ஏங்க ஏங்க அந்த செருப்பு எடுங்க.
பண்ண நேரம் நானு. ஐயோ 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 ஐயோ, அடி நாதேரி முண்டா.
மகமான மகமான
சாமி இல்ல சாமி,
முனிவர் வர
இல்லைங்க, வாசப்படிக்கு வாசப்படிக்கு முன்னால செருப்பு
அந்த செருப்பை தள்ளி விடு,
வாசப்படியிலே இருந்துச்சு, அதை தள்ளி விடுன்னு சொன்னங்க.
இருக்குது, அதை எடுத்துருங்கிறாங்க.
உங்களுக்கு என்னங்க கோபம்?
தள்ளி விடு சொன்னாங்கம்மா. ஏன் சாமி
செருப்புன்னு தான் எனக்கு விருக்குன்னு போயிருக்குமே.
பார்த்து பார்த்து போயின்னு சொல்லுடி
செருப்பு அடிக்கிறாங்க.
ஏங்க அந்த நாய் பிடி கொடுங்க.
சொல்லுடி.
என்ன
புண்டை பிடிச்சி உட்கார்றா, யார புண்டை உட்கார்றா போய்.
நாயை பிடிக்க விடுனா இடம்
நாய் வெளிய இருக்குது, கடிச்சு போடும்.
ஏங்க அங்க வர நாயை முடிக்க விட்டு சொல்றாங்க, ஒன்னியே சொன்னாங்க. உட்காரு, நான் காலை கூட நான் இது பண்ணிட்டேன். உட்காரு சாமி. இதோ அடிராம கண்ணனா
சுவாமி, இந்த ஆதிலட்சுமியும் உங்கள் திருவடி பாதத்தை பணித்தோம் சுவாமி.
ஏ
ஏங்க உனக்கு கூட தான் நான் வந்தேன். இருமச்சா உனக்கெல்லாம் பண்றாங்கல்ல, எனக்கே அது மட்டும் நீ தான் இருக்கிற வா போலாம். நம்ம எனக்கு மரியாதை இல்லை, வா போலாம்.
டேய் டேய் டேய்,
ஏன் பார்த்து அப்படி சுத்தம் பண்ணி கழுவணும்.
ஆ
ஏன் பார்த்து கழுவணும்?
சாமி, இப்படித்தான் உன் கூட நல்லா வச்சிருக்கியா?
என்ன நான் எங்க போனா நான் தான் கூட வரேன்.
இப்ப எனக்கு மரியாதை கட்டு போகுதுடா.
அப்ப எனக்கு மரியாதை சீனுக்கு உருவுக்கு மட்டும்
சிசீனுக்கு இல்ல, குருவுக்கு தான்.
ஓடிப்போ.
ஆமா, ஓடிப்போ
எனக்கு
குருளா விட்ட குடுத்து குருட்டு வித்த அது மாதிரி கொஞ்சம் பொறுமையா இரு.
உருட்டு விட்ட
பொறுமையா. வர்ற இடத்துல சாப்பாடு கிடைக்குதா?
அது நிறைய போடுறாங்களே.
ஆ, அதுவே அதுவே பெருசு.
சரி சரி.
ஏடி பைத்தியம், அதான் போய் கொண்டு வர தண்ணி கிடையாது, குடுங்கடி.
மூணு குடம் தண்ணி எடுத்துருவா சாமி. மூணு குடம் தண்ணி எடுத்துருவாங்க.
மூணு குடம் தண்ணி தான் குளிப்பாடுறதுக்கு.
ஏ
டேய் போடா, போய் கிணத்துக்கு எது வாடகை போட, எடுத்து தண்ணி எடுத்து போடா.
அந்த
கிழக்க போச்சு, கிழக்க போச்சு, கிழக்க போச்சுக்கிச்சு.
ஐயனே பட்டணமா நீ பணிந்தால் நீ பணிந்தால்.
ஏய் ஏய்
ஏய் நிறுத்துங்க. ஏன் சாமி?
ஏன்னா நான் தொட்டா குச்சல குடிக்கிறவனா?
தண்ணி குடி.
ஏன்
ஏன் தொட்டாஞ்சல் குடிச்சா தொண்டையில் இறங்காது புளுத்தியா நீங்க
ஏண்டா டேய், நம்ம அரண்மனையில என்ன இல்ல?
டேய் அல்ல, உங்க குரு உங்க சித்தியம் பண்ற வேலைங்க, நாளா பண்ணல எதுவுமே.
ஏண்டா
சாமி? இதை தான் நம்ம குடிக்கிறோம். ஏன்னு கேளு.
மறுபடியும் ரெண்டு லட்சம் ரூபாய் செலவாகும்.
நீ பண்ற வேலை.
இல்லைங்க, அதெல்லாம் யார் யாரோ தொட்டிருப்பாங்க.
ஒன்றரை லட்சத்தோட போயிட்ட.
எப்படி அவங்க குடிச்சதுல நாம தொடுறதா இச்சல?
டேய் உட்கார போடா, போடா தூரம் குடி சாமி, தண்ணி நில்லுங்கள்.
டேய் சாமி, சாமி நீங்க குடிங்க.
ஓய்
ஆ இத வரிடா, இத வரிடா.
தண்ணியில தானே எதில் குடிங்க. நல்லா ஊத்து சாமி. எப்படி அரை குறையா ஊத்துனா எப்படி?
தாயாளி கப்பனு சாபத்தை கொடுத்துருவாரு.
யாரு
அவர் கொடுத்தாலும் வர இட்டால் சாப்பிண்டா.
அவன் சாபம் தான் கொடுத்ததா உங்களுக்கு?
எடுத்து
எந்திரிச்சு போ, எந்திரிச்சு போ.
ஆ எடு எடு.
ஏ இரு இருங்க, நான் தான் இவங்க. வா இந்தா குடிச்சா காய்ச்சி. இந்தா புடி புடி.
டேய் டேய் ஏய்
ஏண்டா
டேய் கொண்டாடாங்க, போடாங்க.
ஏண்டா
யாயா
டேய் அவரு போயிட்டாருன்னா அவ்வளவுதான்டா.
அப்ப தூர்வாசர்
போக மாட்டேங்கிறானே.
தலைவேறி.
தூர்வாசர் மகாமுனியை பார்த்தா குரங்கு மாதிரி தெரியுதா?
சாப்பிட்டு சாப்பிட்டாச்சு.
யாரு அவன்
ஆனா ஒன்னே ஒண்ணு, இதோ நீராடி வந்த கலப்புக்கு நீராடி
என்ன சாமி?
ஆ ஆ
சாப்பிட்டு சற்று நேரம் கண்ணு ஆயாசமா இருக்கிறது.
ஆ
ஆனா ஒரே ஒரு கட்டளை, உன் மனைவி லட்சுமி மீது நான் தலை வைத்து படுக்க வேண்டும்.
எப்படி?
பாத்
நீ காலை அப்படி பிடித்து விட வேண்டும். அது மட்டுமே எனக்கு போதும்.
ஏன் சாமி ஏய்
இந்த தூர்வாசர் மகாமுனிவருக்கு தானுங்கிற கெருவொன்னு உடலை என் மனைவி மடி மேல தலை வைத்து படுக்கணும்.
உடல படுக்கணும்.
இந்த அண்டமும் நானே பிண்டமும் நானே நானு இந்த ஹரிராம கண்ணை என் மடி மேல அவன் காலை வைக்கிறேங்கிறான்.
ஏ ஏ ஏங்க உன் மடியில காலை வைக்கிறானா? நீங்க எத்தனையும் பண்ணிட்டோம், நான் புள்ள நான் பாத்துக்கிறேன்.
ஏய் சில்லறத்தனம் பண்ணிக்கிட்டு
அதே சண்டாளா அது சோன அப்படி வச்சுட்டாங்க.
வாயில அதே தான் அறுத்து வச்சுப்பாங்களா? சரி, ஆனாலும் இவனை தந்திரமாக நம்ம சூழ் செய்ய வேண்டும்.
ஆ சரி சரி.
இருந்தாலும் இருக்கட்டும், பஞ்சனை போடுங்கள், படுக்கட்டும். ஒரு சாமி இதோ
சற்று நேரம் தாளாட்ட உறவு செய்து நான் பிறகு என் இதாசனம் செல்கிறேன்.
ஏய்
அப்படி ஆகட்டும்.
போட்டு உக்காந்தா உக்காந்துட்டு நான் உட்காந்து
ஏய் போது.
ஓரமா அந்த ஈரமா இருக்கு.
தூர்வாச மகாமுனிவர உனக்கு ராரி ரெண்டும் தூரீரோ.
எந்திரிக்க குடி மலர்னு.
ஐயா தூங்காத கண்ணுக்கெல்லாம் தூர்வாச மகாமுனிவர உனக்கு துரும்பு கொண்டு சாமி மையலுதான். ஐயா உனக்கு சிங்கம் உறங்குவானோ. தூர்வாச மகாமுனிவர உனக்கு திருமலையும் ஐயா தூங்குவானோ.
காலில் பிடிக்கிறாங்க ஒரு மெண்டுக்கான்.
இதோ இந்த தூர்வாசர் மகாமுனிவர் தானுங்கிற கிருவத்துல ஆடிக்கொண்டிருந்தான். ஹரிராம கண் ஹரிராம கண்ணோட மடி மேலேயும் அவன் கால வைக்கிறானா? இவனுக்கு தானுங்கிற கிருபம். இதோ இப்பொழுது என்ன செய்தேன்? இவனுக்கு இருக்கிறதோ இருபத்தி ரெண்டு நேத்திரம். எப்படி?
ஆமா.
இருபத்தி ரெண்டு நேத்திரம், ஏழரை மடங்கு கோபம், மூன்றரை மூல தாடி. தானுங்கிற கிருவத்தில் ஆடிக்கொண்டிருந்தான். இப்பொழுது ஹரிராம கண்ணன் என்ன செய்தேன்? இதோ அவன் இருபத்தி ரெண்டு நேத்திரத்திலே இருபத்தி ரெண்டு நேத்திரத்தையும் முடுங்கி விட்டு, ஏழரை மடங்கு கோபத்தையும் முடுங்கி விட்டு, மூன்று மலை தாடியை முடுங்கி விட்டு தானுங்கிற கிணத்துல இருந்தவன் இப்பொழுது என்ன ஆகிறான் பார். போடு
ஐயோ ஐயோ கடவுளே, ஐயோ ஐயோ கடவுளே, பகவானே, எங்க இருக்கிற? ஐயோ பகவானே, எப்பா, ஐயோ ஐயோ பகவானே, ஐயோ ஐயோ, நான் என்ன செய்தேன் என் தெய்வமே? ஐயோ பகவானே, ஐயோ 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 பகவானே, ஐயோ, நான் அறியாத பாவி நானே, என் தெய்வமே. ஐயோ, உன்னை மாறி
ஓ
ஐயோ பகவானே, உன்னுடைய மகிமை தெரியாத மண்டவர் கோடி உண்டு, உன்னுடைய சுருவம் தெரியாம கெட்டவர் கோடி உண்டு.
ஏய் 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 ஆமா.
நான் எல்லோரிடத்திலும் இப்படி கோபத்தை நான் அடக்க முடியாம செய்தேன்.
ஏய்
ஏண்டா
ஏய்
என் கோபமே எனக்கு காரணமாகிவிட்டது
ஏண்டா
ஏய்
பகவானே.
ஏண்டா நாத்த பிடிச்ச கூதி, உனக்கு எவ்வளவு ஒரு திமிரு?
ஏய் மடி வேணுமா?
நான் கேக்குறேன், ஏன் மடி மேல ஒரு நாத்த பிடிச்ச நீ
மடி வேணுமா தூங்கிறது? ஏ ஏ
ஒரு நாத்த பிடிச்ச
ஆ வா.
ஏ
கேளுகாயா, படைக்கும் துறை பிடிச்ச பிரம்மாவுக்கு ஒரு சிரமே அழுக்கணும்னு சாகு. இவன் திமிரு அகங்காரம்.
தலை மேல தடாளுப்பா.
டேய் என்னடா என்ன உனக்கு அவ்வளவு இது?
ஏ போடு போ, அடிச்சு சாவடிக்கும் போது அவனை.
என் அகங்காரம் முடிந்து ஒரு மனிதனுக்கு கண் இருந்தா வீரம் தீரம் கொஞ்சம் பராக்கிரம்.
ஆ ஆ
இப்ப நான் எவுத்துல இருக்கிறேன், எந்த திசையா போனாலும் நான் இதாசனம் செல்வேன் தெரியல.
ஆ
பகவானே, நீங்களாகவே என் கோபமெல்லாம் போய்விட்டது, என் உடம்புல உள்ள தைரியம் எல்லாம் போய்விட்டது. நான் இனிமேல் சராசரி இந்த கண்ணனையே துதி செய்து, இந்த கண்ணனையே நான் பாடி, இந்த கண்ணனையே நினைச்சுக்கிட்டு இருக்கும்படி, என் நெஞ்சிலே நினைச்சுக்கிட்டு இருக்கும்படி எனக்கு அருள் புரிய வேண்டும் சுவாமி.
ஆ ஆ ஆ ஆ
உங்க பாதத்தை எங்க கண்ணுக்கு தொட்டு கும்பிட கூட எனக்கு கண்ணு தெரியலையே கடவுளே.
ஏண்டா தானுங்கிற கிரகத்துல ஆடிக்கொண்டு இருந்தாய்? ஏண்டா ஆதி லட்சுமி எங்க, ஹரிராம கண்ணன் எங்க? என் மனைவி மடி மேல நீ தலையை வச்சு படுக்கணும். இந்த ஹரிராம கண்ணன் அண்ணன் பெண்ண பண்ண ஆடு, என் மடி மேல உன் கால் வச்சு படுக்கிறனா உனக்கு தானுங்கிற கெருவம் தானே.
நீ தானென்ற மனது மனதால் நினைக்கவில்லை. அந்த அதிகாரம் இருந்தா தாங்கள் தானே சொல்வீர்கள் சாமி.
படியளக்கிற ஈசர் இருக்கிறார்ல
ஒரு மனிதனுக்கு செல்வங்கள் இருந்தா அகந்தையும் கூட இருக்குமா? செல்வங்கள் யாருக்கு பிடிக்குமோ அந்த செல்வங்கள் இருக்கும் இடத்துல அகந்தையும் இருக்கணும். இதுக்கு என்ன காரணம்? உன் மனைவியாகப்பட்ட மனைவியாகப்பட்ட லட்சுமிக்கு அகந்து என்றால் ரொம்ப பிடிக்குமா? அகந்தன் ரொம்ப பிடிக்குமா?
ரொம்ப பிடிக்கும். ம்
ஏன்னா அவங்ககிட்ட தான் வளர்ந்தானா. அந்த அகந்தன் இல்லாத ஒரு நிமிடம் கூட இருக்க மாட்டான் அப்படின்னு லட்சுமி.
ஆ
அந்த செல்வம் போகும் இடத்துல அகந்தை இருக்கும்.
ஆ
இந்த தைரியம் எல்லாம் இருந்த இடத்துல எனக்கும் அது மாதிரிதான் சாமி. இன்னைக்கு அகந்தாய் போய்விட்டது. மனிதனாக வாழ ஒரு வழி கொடுத்தார்.
சாமி, ஒரு போதும் இவனுக்கு வழி கொடுக்க கூடாது. படைக்கின்ற தொழில்படுத்த பிரம்மாவுக்கு திறமையா இருக்கணும்னு சொன்னா
ஐயோ, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுங்க. உங்க காலு பாதம் எங்க இருக்குது சாமி? பாதம் தெரியலையே.
படியளக்கும் ஈசர் இருக்கிறார்ல, அவருக்கு ஈஸ்வர ஈஸ்வரிக்கும் வித்து பிடித்து சுட்ட படங்களை திங்கணும், பச்சை படங்களை தந்து சாபம் கொடுத்தவன் இவனுக்கு ஒரு போதும் வழி விடக்கூடாது. இப்படியே இப்படியே போடாடியே
கண்ணு, ஒரு தவறு செய்வீங்க, அந்த தவற மீண்டும் செய்ய மாட்டாங்க.
சுவாமி.
ஒரு மன்னிப்புன்னு ஒண்ணு இருக்குதான். அதனால பாவம் என்ன செய்வான், கண்ணு இல்லாம ஒரு குருடனாக அவன் போய் எப்படி பொழைக்க முடியும்?
அதனால ஆ
ஒரு தவறு செய்தவன் அவனோ ஒரு மன்னிப்பு கேட்டு விட்டான், மீண்டும் அந்த தவறு செய்ய மாட்டான். ஆனா இருந்தாலும் இருந்தாலும்
ஆ
அப்படி இருந்தாலும் அவன் ஒரு மன்னிப்பு ஒண்ணு கொடுக்கணும்.
ஆ சரி, இருபத்தி ரெண்டு நேரத்திலும் ஏழரை மடங்கு கோபம், மூன்று மலை தாடி.
அவனுக்கு இருந்தா இருபத்தி ரெண்டு நேரத்திலும் ஏழரை மணிக்கு கோபம், மூன்றரை மலை தாடி. அதனால இப்பொழுது அவனுக்கு இரண்டு கண்கள், அரை மடங்கு கோபம், அரை முழம் தாடி இப்பொழுது அவனுக்கு நம்ம கொடுக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ கொடுக்கணும்.
அதனால கொடுக்கணும்.
மீதி இருபது கண்களை நகை கண்களை மாத்தி விட்டுறணும்.
உண்மைதான்.
அப்படியே ஆகட்டுங்க.
மீதி கண்ணுங்களை நேக்கண்ணா மாத்தி விட்டுருவோம்.
ஆ அப்படியே ஆகட்டுங்க.
அப்படி ஆகட்டும்.
ஆ
ஓ நமச்சிவாய நமக.
ஒரு மனிதன் எவ்வளவுதான் அகந்தை இருந்தாலும் அந்த பகவானுக்கு அடக்கம் என்பதை தாங்கள் சுட்டி காட்டி விட்டீர்கள் சுவாமி.
சரி,
இனிமேல் நான் ஒன்றை தவிர வேற யாரையும் மனதால் நினைப்பதில்லை, யாரிடத்திலும் அகந்தை பிடித்து இருப்பதில்லை. ஆகட்டும், வருகிறேன்.
போய் வா. இப்பொழுது என் தங்கையாகப்பட்ட சத்தியமா பார்வதி மாசான எல்லையில பைத்தியம் பிடிச்சு பித்து பிடிச்சு தெரியலாம். அதனால அவளை போய் சந்திக்கணும்ல.
புறப்படு.